சரி, இன்றைய நாளை நாங்கள் ஆரம்பிக்கின்ற நேரத்தில் இந்த எழுபத்தேழு நாடுகளில் வசிக்கின்ற இலங்கை பிரஜைகளுக்கு ஆன்லைன் மூலமாக பிறப்பு சான்றிதழை வழங்குறதுக்கு நடவடிக்கை எடுக்கப்படுறதாக இலங்கை பதிவாளர் திணைக்களத்தினுடைய பதிவாளர் நாயகம் சொல்லியிருக்கிறார். வெளிநாடுகள் இருக்கிறவங்க இலங்கை பிரஜைகள் தங்களுடைய பிரஜை பிரஜா உரிமையை அல்லது தங்களுடைய அந்த சான்றிதழை பெற்றுக்கொள்வதற்காக, பிரஜா உரிமை சான்றிதழை பெற்றுக்கொள்வதற்காக ஆன்லைனை நாட முடியும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
ம்
ஆகவே சொன்னது அப்படியே செயல்முறைக்கு வர வேண்டும், நடைமுறைக்கு வர வேண்டும் அப்படின்றத அந்த எதிர்பார்ப்பு என்ன?
ம் ஆமா ஆமா. நேற்றைய தினமும் நாடாளுமன்றம் கூடப்பட்டது.
ம்
நிறைய கருத்துக்கள் பகிரப்பட்டது. கேள்வி கேள்விகளுக்கான பதில்களும் வழங்கப்பட்டது.
ம்
ஒவ்வொரு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கேள்விகள் தொடுத்திருந்தார்கள் தானே, அந்த கேள்விக்கான பதில்களும் வழங்கப்பட்டது இல்லையா?
ஆமாம் ஆமாம். இந்த கல்வி தகமைகள் சம்பந்தமாக நிறைய கேள்விகள் கேட்கப்பட்டன.
ஓம். எதிர்கட்சி தலைவரையும் இன்றைய தினம் அவருடைய கல்வி தமைக தகமைகளை சமர்ப்பிக்க வேண்டும் நேற்றைய தினம் சொல்லப்பட்டது. அவர் இன்று சமர்ப்பிப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார்.
ஓ நேற்று கேட்ட உடனே இன்று தரேன்னு சொல்லிட்டார் பாத்தீங்களா?
அதுதானே, எல்லாரும் சமர்ப்பிப்பாங்களா அப்ப?
அதான் இப்படி யாருண்டாலும் அதான் இப்ப இப்படித்தானே.
ம்
இப்ப நாடாளுமன்றத்தை சென்று அடைகிறதுக்கோ அல்லது நாடாளுமன்ற உறுப்பினராக மாறுறதுக்கோ கல்வி தகமை அவசியம் இல்லை அப்படின்றதா கடந்த காலங்களில் தெரிந்த ஒன்று.
ம்
இனிமேலும் அப்படித்தான் மக்கள் சேவகர்களை மக்களால் அனுப்பப்படுவார்கள். அதை தாண்டி இருப்பதாக இல்லாததை இருப்பதாக சொல்வது பிழைதானே என்ற ஒன்றுதான் இங்கே அதிகம் பேசப்படுகிறது.
ம் அதனாலதான் அதனாலதான் எல்லாரையும்.
பனிப்பாறை பற்றி கதைப்போம்.
ஓமோம். பனிப்பாறை உலகத்துல இயற்கை அழிவுகள், இயற்கை எல்லாம் எங்களை சீண்டித்தான் பார்த்து கொண்டிருக்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக இல்லையா?
ம்
விசித்திரமான இயற்கை இதுகளையெல்லாம் நாங்க பார்த்து ரசிப்பது வழக்கம்.
ஆமாம் ஆமாம்.
இந்த இப்ப கனடாவுல கூட அண்மையில் அந்த தூண்கள் மாதிரி அதெல்லாம் பாத்தீங்களா?
ஓ,
அந்த எவ்வளவு அழகா இருந்தது அப்படின்னு சொல்லி.
ஆகாயத்தை பார்க்கும்போது அந்த மாதிரி ஒரு அனுபவம் என்ன.
உம்
இப்போ நாங்கள் என்ன எதை பற்றி கதைக்க போறோம்னா, உலகத்தின் மிகப்பெரிய பனிப்பாறை பற்றி.
உம் அந்த பனிப்பாறை ஏ டுவெண்ட்டி த்ரீ ஏ என்று அழைக்கப்படுகிறது. சுமார் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக எந்த நகர்வும் இல்லாம ஒரே இடத்துல இருந்திருக்குனவா?
ஆனா இப்ப நகர ஆரம்பித்திருக்கிறது.
உம்
இது என்னடா உண்மையில இந்த இந்த பனிப்பாறையை பற்றி சொல்றதாண்டா, ஏற்கனவே இது பெரிய பிரமாண்டமான பனிப்பாறையிலிருந்து உடைந்த ஒரு துண்டு தான்.
ம்
இதுவே லண்டன் நகரத்தை விட ஒரு மடங்கு பெரிய பெருசா, இரண்டு மடங்கா இருக்குமா.
பெருசா பாருங்க எப்படி இருக்கும். எங்க அப்பா.
லண்டன் நகரத்தோட ஒப்பிட்டு பார்க்கும்போது இரண்டு மடங்கு பெருசா இருக்குமா.
உம் ஒரு மடங்கு இல்ல, இரண்டு மடங்கு.
ஆமாம், இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு பனிப்பாறை இப்ப நகர ஆரம்பித்திருக்கிறது.
உம் ஆனால் இறுதியில் அது வந்து சிறிய பனிப்பாறைகளாக உடைந்து பின்னர் உருகும் என்றும் விஞ்ஞானிகள் தெரிவிச்சிருக்கிறாங்க.
உம் பாத்தீங்களா, சாதாரணமான விஷயம் கிடையாது பனிப்பாறை என்றாலும் கூட பாருங்க என்ன பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு என்ன.
இவ்வளவு காலம் பிடிக்கும் என்ன? உம் அழகா இருக்கு.
உண்மையில இது வந்து இந்த உடைந்து தனியான பிறகு கடலுக்கு அடியில சிக்கப்பட்டுட்டு தான் அப்படிதான் இருந்திருக்கு.
உம் ஆமா ஆமா ஆமா.
இருந்துதான் இப்ப மெதுவா இப்ப நகர ஆரம்பித்திருக்கு.
நகர ஆரம்பித்து நீ நீ வெப்பமான நீரோடு கலந்து அது வந்து உருகும் உருகும் உருகும்.
உம்
ஆனா நீண்ட நாட்கள் பிடிக்கும் நினைக்கிறேன் உருகி முடிய இல்லையா?
ஓ, இந்த நகர்ற வீடியோ பார்த்தேன் நான். இப்ப நீங்களும் பார்த்தீங்களா?
பார்த்தேன் நானும் பார்த்தேன் நான் பார்த்தேன் நான் செமையா இருக்கு என்ன?
ம்
ரைட், இப்படி இயற்கையெல்லாம் நாங்கள் ரசிக்க வேண்டும், சந்தோஷமாக இயற்கையோடு ஒன்றிணைந்து செல்ல வேண்டும்.
சிறிய நாட்டினுடைய ஜனாதிபதி வெளியேற்றப்பட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும்.
ஓ, அவர் அவர்தான் சொன்னவர்.
அவர் நினைக்கல, அவர் நினைக்கல போகணும் என்று.
வெளியேற்றப்பட்டனானா? நான் எங்க வெளியேற்றப்பட்டனா?
ஓ, நான் தப்பியோட நினைக்கல, போக வேண்டிய ஒரு கட்டாயம் வந்தது, அதனால போனேன்.
ம்,
எப்படி ஒரு வார்த்தை என்னது?
இன்னும் ரஷ்யாவில தான் இருக்கார் போல.
அங்கதான் அடைக்கலம் புகுந்து அங்கதான் இருக்கிறார். இப்ப என்னன்னா புது புது தகவல்கள் வெளியாயிட்டு இருக்கு.
ம்
பிரபலமான செய்தி நிறுவனம் ஒன்றிடம் அவர் சொல்லியிருக்கிறார் அப்படி இப்படி என்று, அதாவது தன்ற காலத்துல தான் அப்படி செய்யல அதுதான் அவர் மீது சுமத்தப்படுற குற்றச்சாட்டுகள் சம்பந்தமாக.
ம்
சரி, அப்ப அந்த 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 பிரபலமான செய்தி நிறுவனம் ஏன் அவர்கிட்ட அப்படி கேட்டதுண்டா, அந்த நிறுவனத்திடம் சொல்லப்பட்ட விஷயங்கள் இப்ப புதிய தேடல்கள்ல நிறைய விடயங்கள் தெரிய வந்திருக்கு. இவருடைய ஆட்சி காலத்துல, அதாவது அந்த தப்பியோடைய ஜனாதிபதியினுடைய ஆட்சி காலம் இருக்குத்தானே, அது அசாத்தினுடைய அந்த அரசாங்க காலகட்டத்துல, பஷார் அல் அசாத் அவருடைய காலகட்டத்துல ஒரு லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் அல்லது அதிகாரிகள் கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்ட புதைகுழிகள் இப்ப கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு.
ம் ம்
ஐந்து புதைகுழிகளை கண்டுபிடிச்சிருக்காங்க, மனித புதைகுழிகள்.
ம் பாத்தீங்களா?
அதுல ஒரு ஒரு லட்சத்துக்கும் அதிகமான இவ்வாறான சடலங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. ஆஹ் இதுல என்னென்றால் இதை விடையும் புதைகுழிகள் நிறைய இருக்குமாம் என்று சொல்லப்படுறது. அவ்வாறான புதைகுழிகள்ல இந்த சிறிய நாட்டு மக்கள் மட்டுமல்ல, அமெரிக்கா, பிரித்தானியா உள்ளிட்ட வேறு வேறு நாட்டு மக்கள் கூட சில நேரம் அந்த நாட்டு பிரஜைகள் கூட இவ்வாறு கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கலாம் என்று சந்தேகம் வெளியிட்டிருக்கிறாங்க. ஆனா இதுவரைக்கும் இந்த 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 விஷயத்தை சிலர் கண்டுபிடித்தாலும் கூட பிரபலமான செய்தி நிறுவனத்திடம் தான் சொல்லியிருக்கிறாங்க, ராய்டர் செய்தி நிறுவனத்திடம்.
ம்
ஆனா அவர்கள் இன்னும் அதை உறுதி செய்யல.
உறுதி செய்யவில்லை.
உம்
ம் அப்ப இன்னும் ஒரு ஒரு நாட்கள்ல கொஞ்ச நாள்ல அவரும் இதற்கு பதில் சொல்லுவார் போல.
இப்பவே கேட்டிருக்காங்க, கேட்க இல்ல இல்ல அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்கிறார்.
சமாளிச்சிருக்கார். சரி.
உம்.